Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து. தற்போது நாம் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நமது நேயர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்குறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத பலன்கள் அப்படின்னாலே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான கிரகங்களின் அடிப்படையில் பலன்களை எடுக்கிறோம். அதாவது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உட்கார்ந்துருக்காங்களோ அந்த ராசியின் அடிப்படையில், அந்த ராசியில் உள்ள கிரகங்களின் அடிப்படையில் தான் பலன்கள் எடுக்கப்படுகிறது. இந்த மாத பலன்கள் மாத பலன்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கோச்சார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா வருடகோள்கள் என்று அழைக்கப்படுகின்ற குரு பகவான், சனி பகவான் மற்றும் ராகுகேது பகவான் அவர்களுடைய பயிற்சி காலங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களின் ராசியின் அடிப்படையில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார்களோ அதன்படி ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் என்னென்ன நன்மைகள், எந்தெந்த விஷயங்கள்ல மாற்றங்கள் என்பதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 2024 தேதி ஆரம்பிக்கின்ற கிரக நிலைகளில் செயல்பாடுகளை வைத்து நம்மளுடைய எதிர்கால மாத பலன்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லணும்னா, சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து அவர் வந்து நாட்கள் கிரகம். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 நாட்களுக்கு ஒருக்க ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசி கடந்து போவார். அவருடைய செயல்பாடே எப்பயுமே அப்படி தான். ஸோ சந்திர பகவானை தவிர்த்து மற்ற கிரகங்கள் எந்தெந்த ராசியில் இருக்காங்க இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் எந்த ராசியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் ஆரம்பத்தில் சென்று பகுதியிலேருந்து ரிஷபராசிக்குள்ள உள்ள வந்தார். ஸோ அவர் ரிஷபராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசியில் குருவோடு சேர்ந்த செவ்வாயாக அமர்ந்திருக்கிறார். 26/8/2024 மதியம் 3:40 வரையும் அவர் ரிஷபராசியில் தான் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்குள்ளே உள்ள நுழைகிறார். அதுக்கு அடுத்தபடியாக எந்த கிரகங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது சூரிய பகவான் கடகராசியில் அமர்ந்திருக்கிறார். 16/8/2024 வரையும் சூரிய பகவான் கடகராசியிலும், அதுக்கப்புறம் 16க்கு மேலே சிம்ம ராசிக்குள்ள சூரிய பகவான் உள்ளே நுழைவார் என்று பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம ராசியில கிட்டத்தட்ட 22/8 2024 வரையும் சிம்ம ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக புதன் வக்ரமாகுவார். வக்ரமாகும்போது அவர் என்ன பண்ணுவார்னா கடக ராசியை நோக்கி பின்னோக்கி நகர்வார். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வக்ரமானா ஒரு ராசியிலேருந்து பின்னோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது புதன் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கடக ராசிக்கு பின்னோக்கி வந்து விடுவார் என்று பார்க்கிறோம். சுக்கிர பகவான் சிம்ம ராசிக்குள்ள 24/8/2024 வரையும் சிம்ம ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியிலும், அதே போல் வந்து சனி பகவான் கும்ப ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசிக்குள்ள அமர்ந்திருக்கிறார். மீன ராசிக்குள்ள ராகு பகவான் உள்ளே நுழைஞ்சு நவம்பர் மாதமே உள்ளே நுழைஞ்சிட்டார். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் 12 ராசினியர்களுக்கும் என்னென்ன நன்மைகள் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்ப்போம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிற பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்களை, இந்த கிரகங்களின் அடிப்படையில் நம்ம சொல்கிற பொது பலன்கள்ங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் 20-30% மாத பலன்கள் கட்டாயமாக நடக்கும் என்பது உண்மை. ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். நேயர்கள் அனைவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் நான் பயிற்று வந்திருக்கேன். ஜோதிட பலன்களும் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் பயிற்சி மையம் சார்பாக அனைவருக்கும் ஜாதகம் சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இந்த ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற முறை வந்து பார்த்திங்கன்னா ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படும். டெய்லி 1 hour class வந்து எடுக்க போகிறோம். வருகிற ஆவணி மாதம் முதல் கிளாஸ் எடுக்கப்படுகிறது. யாருக்கெல்லாம் ஜாதகம் கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான கோர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் மற்றும் எப்பொழுது உங்களுக்கு பலன்கள் சொல்லப்படும், அதற்கான தொகை எவ்வளவுங்கிறத உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணப்படும். முன்பதிவு செஞ்சுக்கோங்க. ஏன்னா ஜூம் மீட்டிங்கும் போது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டுமே சேர்க்கலான்னு ஐடியா பண்ணியிருக்கோம். யாருக்கெல்லாம் என்னோட ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும், அதே போல் வந்து மற்றவங்களுக்கு ஜாதக பலன் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, இல்லை ஜாதகமே உண்மையா அப்படின்னு கேள்வி வைக்கிறீங்களோ, கட்டாயமாக நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலம் மற்றும் மற்றவர்களின் எதிர்காலத்தை கணிப்பதற்கான விஷயங்களை மிக துல்லியமாக உங்களுக்கு பாடங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்க நான் காத்திருக்கிறேன். கண்டிப்பாக அழையுங்கள். நன்றி. கன்னி ராசி நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆகஸ்ட் மாதம் கன்னி ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்களில் நம்ம கன்னிராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்ப்போம். அதாவது உங்களை விட வயது மூத்தவர்கள் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை உருவாக்கும் காலமாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய மூத்த சகோதரராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடன் நட்பாக இருக்கும் உங்களை விட வயது மூத்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்வாங்க. அல்லது ஏதாவது ஒரு தேவையை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கலாம், அதாவது பொருளாதார ரீதியான தேவையாக இருக்கலாம், அல்லது ஒரு சில நல்ல விதமான மாற்றத்துக்குரிய தேவையான விஷயங்களாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களை விட வயது மூத்தவர்களும் உங்களை விட மூத்த சகோதர சகோதரிகளும் உறுதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் உதவி செய்வார்கள் என்பதை முதலில் பார்க்கிறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்துலேருந்தே கன்னிராசிக்கு ஒரு மன அழுத்தம், அதிகமான டிப்ரெஷன். சித்திரை நட்சத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் டு பிப்ரவரி கடந்து வரவங்களையும் போதும் போதும்னு ஆயிடுச்சு சாமி, நாங்கள் எந்த பக்கம் போனாலும் முட்டுது, அதாவது முட்டுக்கட்டையாகவே இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய காலகட்டமாக இருந்துச்சு. ஸோ அந்த இதை உடைத்து அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு தற்போது வரை அதிகமான ஒரு மன அழுத்தம் இருந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் வந்து பண வரவுகளுக்கு தடங்களை விலக்கி ஒரு பண வரவு உங்களுக்கு தேவைக்கான ஒரு பண வரவை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக இருக்க போகிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தாயார் வழி உறவு சம்பந்தப்பட்ட உறவு முறைகளில் ஏதேனும் தடைகள் அல்லது அவங்களுக்குள்ள உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏதேனும் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதத்தில் அந்த பிரச்சனையை ஒரு சுமூகமாக முடிஞ்சு அவர்கள் உங்களுக்கு சில பிரச்சனைகள் செஞ்சிருந்தாலும் அதை விட்டு விலகி ஒரு நட்புறவு கொள்வதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களே உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு உதவி செய்வதற்கான காலகட்டமாக இந்த காலகட்டத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது பிரச்சனை இருந்து ஒரு ஒற்றுமை கிடைக்கும்னு நம்ம தெளிவாக சொல்ல முடியும் இந்த மாதத்தில். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு. அப்புறம் வீண் அலைச்சல்கள் நிறையா இருந்துச்சு. ஒரு விஷயத்தை செய்கிறது பலவிதமான அலைச்சல்கள் ஏற்பட்டுச்சு. இதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு நானும் இங்கே அலைஞ்சேன் அங்கே அலைஞ்சேன், ஏதாவது ஒரு விஷயத்தை நான் எதிர்நோக்கி செல்கிறதா இருந்தாலும் நேரடியாக என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. பல இடத்துல அலைஞ்ச பிறகு தான் எனக்கு ஒரு முடிவு கிடைக்க வேண்டிய சூழ்நிலைலாம் ஏற்பட்டுச்சுங்கிற நிலைமையில இருந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு வந்து வீண் அலைச்சல் இல்லாமல் சரியான பாதையை நேரடியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக உறுதியாக இருக்க போது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா சுப நிகழ்ச்சிகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது கன்னிராசிக்கு யாருக்கும் திருமணம் முடியாமல் இருக்குது, திருமண வயது இருக்குது, திருமணம் முடியாமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு திருமணத்துக்குரிய செயல்பாடுகளில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். நீங்கள் இப்போ இருந்தே திருமணத்துக்குரிய விஷயங்களை நல்ல கடினமாக முயற்சி எடுங்க. ஆவணி பிறந்தோடனே உங்களுக்கு சரியான ஒரு மணமகனையோ அல்லது மணமகளையோ நீங்கள் தேடி அவர்களை சந்தித்து உங்களுக்கேற்ற ஒரு திருமண வாழ்க்கையை நீங்கள் உறுதி செய்யக்குள்ள கிரக நிலைகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம். இது குழந்தை பாக்கியம் வந்து எல்லா கல்யாணம் முடித்து கரெக்டாக ஒரு 1.5 இயர்க்குள்ளேயே குழந்தை பாக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய காலகட்டமாச்சு. ஏன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு 5, அதாவது குழந்தை ஒன்றுக்கு 5 குழந்தை, 6 குழந்தை, 7 குழந்தைலாம் பெற்றெடுத்த காலம் போய் ஒரு குழந்தை முதல்ல கிடச்சிருமா அப்படிங்கிற சிந்தனை எல்லா ராசிக்காரர்களுக்குமே இப்போ வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்துக்கு அவ்வளோ ஒரு லேட், இவங்களே திருமண வாழ்க்கையை லேட் பண்ணுறது, அல்லது வந்து பார்த்திங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் முடித்த பிறகும் குழந்தை இப்போ வேண்டாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி போடுறது, இதெல்லாம் நிறைய ஒரு பிரச்சனையாகவே வந்து வந்து கடைசியில் முதல் குழந்தை வேகமாக கிடைக்கணும் அப்படிங்கிற வேகத்தின் அடிப்படையில் நிற்க வேண்டிய சூழ்நிலைகள் தற்போது இருக்கிறது. இந்த நிலையிலிருந்து மாற்றம் உண்டு. இந்த திருமணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. ஸோ அதற்கான முயற்சிகளை சரியான முறையில் பின்பற்றுங்கள் என சொல்கிறேன். ஸோ அதேபோல் தூரதேச பயணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதில் நீங்கள் சரியாக ஒரு போக வேண்டிய பிஸ்னஸ்காண்டி போனீங்கன்னா அந்த விஷயத்தில் வெற்றி உண்டு. மகிழ்ச்சிக்காக போனீங்கன்னாலும் அந்த விஷயத்திலும் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் என கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகிறது கிரகங்கள் என்று பார்க்கிறோம். அரசியல்வாதிகள் மிக பொறுமையாக நிதானமாக முடிவெடுத்து செஞ்சீங்கன்னா உங்களுக்கு தலைமையிலிருந்து உறுதியாக பாராட்டு கிடைக்கும். நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் ஒரு செயல்பாடு உங்களுடைய தலைமையிலேருந்து நீங்கள் பாராட்டு வாங்க நினச்சிங்கன்னா, சரியான பாதையை நோக்கி பயணிச்சிங்கன்னா, நிதானமாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அரசியலில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு தலைமை பொறுப்புலேருந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனமாக இருங்க. ஏதாவது புதிய உறவு அல்லது புதிய நட்பு கிடைக்கின்னா அவங்ககிட்ட பழகும்போது கொஞ்சம் நிதானமாக யோசித்து பழகுங்க, அவசரப்பட வேண்டாம். அதே போல் அதிகமாக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இந்த மாதத்தில் தள்ளி போட்டுருங்க. கடன் எதுக்காக வாங்குகிறோம், அது வாங்கி வேறு யாருக்கா ஜாமீன் கையெழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவும் முயற்சி எடுத்தாலுமே அந்த ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். கடன் வாங்குறதுலையும் கொஞ்சம் நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாது. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் நிதானமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாதமாக எடுத்துக்கொள்ளலாம் என பார்க்கிறோம். சரி, ஓகே. இந்த மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் எப்போ ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 23/8/2024 இரவு 8 மணி முதல் 24 ஃபுல்லாமே, அதுக்கடுத்து 25/8/2024 இரவு 10 மணி வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டமங்க. இந்த காலகட்டங்களில் புதிய முயற்சிகள், புதிய செயல்பாடுகள் எதையும் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன மன அழுத்தங்கள் வந்துச்சுன்னா சில வழிபாடு முறைகளை கரெக்டாக பின்பற்றி நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தால் உங்களுக்கு எல்லாமே வெற்றி உண்டாகும் என கூறிக்கொள்கிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.